ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா குரூப் 2, குரூப் 2A, அதுக்கப்புறம் குரூப் 4, இப்போ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு இது படிக்கிறோம் அப்படின்னா எப்படி படிக்கணும்னு கண்டிப்பாக நமக்கு தெரியாது. ஏதாவது ஒரு வீடியோஸ் பார்த்து தான் கண்டிப்பாக நம்ம வந்து படிப்போம். எடுத்தோடனே நம்ம எதுவுமே நம்மளால் படிக்க முடியாது. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு தமிழில் நம்ம திணை மரபு பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் பால் மரபு பார்த்தாச்சு, கால மரபு வந்து பார்த்தாச்சு, அடுத்தது இளமை பெயரும் நம்ம வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இளமை மரபுக்கு அப்புறம் பாருங்கள், நெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னா ஒலி மரபு வந்து இருக்குது. ஒலி மரபு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஒலி மரபுனா என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒலி மரபுனா என்னென்னு பார்த்துட்டு அதில் இருக்க சில எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. ஒலி மரபுனா என்ன அப்படின்னா பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகள். பறவைகள் விலங்குகள் இருக்கு இல்லையா, சவுண்டு போடுறாங்க இல்லையா, அதை வந்து ஒலின்னு சொல்லுவாங்க. அவை ஒலிக்கும் முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டுமென முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொட்டு பின்பற்றி வருதலே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒலி மரபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாய் கத்தியது இவ்வாறு கூறுவது தப்பு. சரியா? எப்படி சொல்லணும்? நாய் குரைத்தது இப்படி தான் வந்து சொல்லணும். இதுதான் வந்து மரபு. முன்னோர்கள் வந்து ஒரு மரபு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க. நாய் கத்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது, நாய் குரைத்தது, இதுதான் வந்து மரபு. அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மரபு திணைன்னு கொடுத்துட்டு நமக்கு ஒலி மரபுனா என்ன, இளமை பெயர்கள்ல என்னென்ன வரும், திணை மரபு என்ன, பால் மரபு என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, ஓகே. விலங்குகள் எழுப்பும் ஒலிகள் என்ன பாருங்க. கழுதை கத்தும், குதிரை கனைக்கும், சிங்கம் கர்ஜிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பசு கத்தும், பன்றி உருமும், புலி உருமும், யானை பிளிரும், எருது எக்காளமிடும், எலி கீச்சிடும், அணில் கீச்சிடும், பாம்பு சீரும், ஆடு கத்தும், குரங்கு அலப்பும். இதெல்லாமே விலங்குகளோட எழுப்புற ஒலிகள் வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பறவைகள் எழுப்பும் ஒலிகள் என்ன? பறவைகள் என்னென்ன ஒலிகள் வந்து எழுப்பும்? சேவல் வந்து கூவும், கூகை கோட்டான் அந்த மாதிரி இருந்தால் அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா குளறும், மயில் அகவும், வண்டு முரளும், ஆந்தை அலறும், கிளி கொஞ்சும் பேசும் அப்படின்னு சொல்லுவோம். குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், குருவி கீச்சிடும், வாத்து கத்தும், காகம் கரையும், புறா குணுகும். இது எல்லாமே பறவைகள் எழுப்புற ஒலி மரபு. இது ரெண்டு தான். ஒன்று விலங்குகளுக்கு எழுப்பும் மரபு என்ன, அடுத்தது பறவைகள் எழுப்பும் ஒலிகள். ரெண்டு ரெண்டும் எழுப்புற சவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்தாச்சு. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? வாங்க. நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க அப்படின்னா ஒரு 64 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு கேட்டிருப்பாங்க. இந்த 64 கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நோட் போட்டு தனியாக எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அங்கங்கே படிக்கணும்னு தேவையில்லை. இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஒன் டைம் நீங்கள் பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு வந்து அதுவே வந்து போதும். ஃபஸ்ட்டு ஒலி மரபு. குணுகும் என்ன குணுகும் பார்த்தோமா? புறா வந்து குணுகும் சொல்லி பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கூகை. கூகை என்ன பண்ணும்? குளரும்னு சொல்லி நம்ம படித்தோம். ஓகேவா? அதில் இருந்தே கேட்டுட்டாங்க ஓரளவு. கூகை என்ன பண்ணும்? குளரும். அடுத்தது மரபு பிழைகளை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. மரத்தில் குயில் என்ன பண்ணுது? கூவிக்கொண்டிருக்கிறது. மரத்தில் உட்காந்துட்டு குயில் என்ன பண்ணும்? கத்திட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டோம், கூவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆந்தை என்ன பண்ணும்? ஆந்தை உங்களுக்கே தெரியும். ஆந்தை வந்து அலரும் தெரியும். மயில் தான் வந்து அகவும், கிளி பேசும். ஓகேவா? அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்க சொல்லியிருக்காங்க. சரியா? மயில் என்ன பண்ணும்? அகவும். ஓகேவா? புறா குணுகும், கிளி பேசும், குயில் கூவும். இதெல்லாமே ஈஸி தான் நமக்கு. நெக்ஸ்ட் மரபு பிழையற்ற தொடர் தான். சேவல் என்ன பண்ணும்? கூவும். சேவல் கூவும். ஓகேவா? அடுத்தது மரபு பிழை நீக்கிய சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னது? மரபு பிழை நீக்கிய சொல்லு. புறா குணுகும், ரைட்டு தான். கிளி கூவும்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஏன்னா கிளி பேசும். மயில் கத்தும் கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. குயில் அகவும் கொடுத்துருக்காங்க, இதுவுமே தப்பு. சரிங்களா? அடுத்தது கீழ்காணும் தொடரில் மரபு பிழை இல்லாத தொடர் என்ன? காகம் கரையும், மயில் அகவும். உங்களுக்கே தெரிஞ்சது தான். நெக்ஸ்ட்டு யானை. யானையோட ஒலி மரபு என்ன? யானை என்ன பண்ணும்? பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓகேவா? அடுத்தது மரபு பிழையுள்ள தொடர் என்ன அப்படின்னா கூகை அலறியது. கூகை அலறியது. ஓகேவா? ஏன் இது மரபு பிழை? ஏன் இங்கே கூகை அலறியதுன்னு கொடுத்துருக்காங்க? தப்பு. ஏன் அப்படின்னா கூகை வந்து நமக்கு என்ன பண்ணும்? கூகை கோட்டானும் நம்ம வந்து குளரும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். கூகை கோட்டானும் நம்ம குளரும்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ மரபு பிழையுள்ள தொடர் இதுதான். அடுத்தது சேவல் கூவுன்னு சொல்லி பார்த்துருப்போம். சேவல் கூவுன்னு தான் சொல்லி பார்த்துருப்போம். சரிங்களா? அடுத்தது கொக்கரிக்கும்னா எதை சொல்லுவோம்? கோழி கொக்கரிக்கும் சொல்லி சொல்லுவோம். கோழி கொக்கரிக்கும் சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, ஆடு. ஆடு கத்தும். நெக்ஸ்ட்டு வழக்கு சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாய் என்ன பண்ணும்? நாயாக இருந்தால் குரைக்கும், பசு வந்து கதறும். ஓகேவா? நாய் வந்து குரைக்கும். அடுத்தது குயில் கத்தும் என்பது மரபு வலு கூற்று. குயில் கூவும் என்பதே மரபு. ரெண்டுமே சரிதான். குயில் கத்த தான் செய்யும். ஆனால் குயில் வந்து கூவும் சொல்கிறது நம்ம குயில் வந்து கூவுது அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து மரபில் வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஓகே. அப்போ கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். கூகை என்ன பண்ணும்? குளரும். கூகை வந்து குளரும். அடுத்தது காகம் வந்து கரையும். கரெக்டான வழக்கு சொல் என்ன அப்படின்னா காகம் வந்து நம்ம என்ன படித்தோம்? கரையும் அப்படின்னு சொல்லி தான் வந்து படித்தோம். நெக்ஸ்ட்டு பறவைகளோட ஒலிமரபு வந்து கொடுத்துருக்காங்க. மரபு பிழையுள்ள தொடர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளோட ஒலிமரபு. மரபு பிழை நீக்குக. ஓகேவா? மரபு பிழை நீக்க சொல்லியிருக்காங்க. அப்போ மரபு பிழை காகம் கரையும். ஓகே, காகம் வந்து என்ன பண்ணும்? கரையும். கோழி வந்தால் கூவும், தப்பு. ஏன் கோழி வந்து கொக்கரிக்கும் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கோழி கொக்கரிக்கும். சேவல் தான் என்ன பண்ணும் அப்படின்னா கூவும். சேவல் தான் கூவும். ஓகேவா? இது நிறைய பேர்த்து கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டின்ஸ் தான். சரியா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா மரபு பிழைகள் நீக்க சொல்லிட்டாங்க. இதில் பிழையுள்ள தொடர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காகம் கரையும், ஆந்தம் மலரும் ரைட் தான், மயில் வந்து ஆகவும், கோழி கூவும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் தான் வந்து கூவும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒலி மரபு சொல் எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கிளி என்ன பண்ணும்? பேசும். அடுத்தது மரபு பிழையற்ற தொடர் தான். சேவல் வந்து கூவும், நம்ம ஏற்கனவே பார்த்ததான். கோழி வந்து கொக்கரிக்கும், அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க. அடுத்தது காலையில் சொன்னேன் சேவல் என்ன பண்ணும்? கண்டிப்பாக கூவும். அடுத்தது ஆடு, ஆடுனா என்ன பண்ணும்? கத்தும். ஓகேவா? ஒலி மரபு கேட்டிருக்காங்க. ஆடு வந்து கத்தும். அடுத்தது புலி என்ன பண்ணும்? புதிய சொல்ல உருவாக்க சொல்லியிருக்காங்க. புலி என்ன பண்ணும்னு பார்த்தோம், உருமும் சொல்லி பார்த்தோம். சிங்கம் என்ன பண்ணும்? சிங்கம் நெக்ஸ்ட் சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா முழங்கும். சிங்கம் வந்து முழங்கும். அடுத்தது பாருங்க, மரபு பிழையற்றது என்ன அப்படின்னா சிங்கம் வந்து என்ன பண்ணும்? முழங்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? உருமும் கொடுத்துருக்காங்க, தப்பு. நெக்ஸ்ட்டு நாய் வந்து கத்தும்னு கொடுத்துருக்காங்க. நாய் வந்து தப்பு, கத்தாது. என்ன பண்ணும்? குரைக்கும். நாய் வந்து குரைக்கும். அடுத்தது குரங்கு வந்து குணுகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குரங்கு என்ன பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க? குணுகும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும் சொல்லி நம்ம படித்தோம். சரிங்களா? அப்போ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா பசு வந்து கதறும். ஓகே, பசு கதறும். நெக்ஸ்ட் வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல். வண்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம். வண்டு வந்து முரளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? வண்டு முரளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மயில் வந்து என்ன பண்ணும்? அகவும். மயில் என்ன பண்ணும்னு பார்த்தோம், அகவும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது கிளி என்ன பண்ணும்? பேசும். கிளி வந்து பேசும். கோழி என்ன பண்ணும்னு பார்த்துருக்கோம்? கொக்கரிக்கும். கோழி என்ன பண்ணும்னு பார்த்துருக்கோம்? கொக்கரிக்கும். சேவலாக இருந்தால் கூவும் சொல்லி பார்த்துருக்கோம். மயில் வந்து அகவும். அலரும் என்ன? அலரும் என்னன்னு சொல்லி நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. அலரும்ன்றது நமக்கு பறவைகளில் வந்து வரும். அப்போ இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அலரும்னா ஆந்தை அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது பாருங்கள், மேட்ச் கொடுத்துருக்காங்க. புலி. புலி என்ன பண்ணும்? புலி வந்து உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலரும். அவ்வளோதான். மேட்ச் வந்து ஈஸியாக வந்து நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து மரபு பிழையற்ற தொடர். கோழி என்ன பண்ணும்? கோழியாக இருந்தால் கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். கோழி கூவும், மரபு பிழையை நீக்குக. கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் வந்து கூவும். ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, ட்விஸ்ட்டே இதில் தான் வைக்கிறாங்க, சேவலுக்கும் கோழிக்கும். சிங்கத்துக்கு சரியான சொல் என்ன பண்ணணும்? சிங்கம்னா முழங்கும். நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, மேலே பாருங்கள், பிழை உள்ளதா பிழை இல்லாதான்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, கிளி என்ன பண்ணும்? பேசும். குயில் கூவும், மயில் அகவும். கூகை என்ன பண்ணும் அப்படின்னா, கூகை என்ன பண்ணும்? கூகை என்ன பண்ணும்னு சொல்லி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நானே சொல்லிடுறேன். கூகை அப்படின்னா குழறும். சரியா? அடுத்தது மரபு பிழை இல்லாத தொடர் என்ன அப்படின்னா, மரபு பிழை இல்லாத தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க. கோழி கூவாது, என்ன பண்ணும்? கோழி வந்து கொக்கரிக்கும்னு சொல்லியிருப்போம். சேவல் தான் கூவும். நாய் என்ன பண்ணும்? நாய் வந்து கத்தும்னா படித்தோம், தப்பு. நாய் என்ன பண்ணும்? குரைக்கும் சொல்லி தான் படித்தோம். சரியா? அப்போ மரபு பிழை இல்லாத தொடர் காகம் வந்து கரையும். அடுத்தது எருது எக்காலமிடும், மரபு பிழையற்றது, எருது எக்காலமிடும். அடுத்தது பாருங்க, கிளி. கிளி பேசும், கிளி பேசும். ஓகேவா? மயில் வந்து அகவும். அடுத்தது ஆந்தை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அலறும், சேவல் கூவும். ஈஸியாக போட்டுடலாமா? ஓகே, ப்ரீவியஸ் கொஸ்டின் படித்தாலே கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து இதை அட்டன் பண்ணிடலாம். அடுத்தது நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். நரி ஊளையிடும். ஓகேவா?
நரி ஊளையிடும். இங்கே ஆடு அளப்புன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஆடு என்ன பண்ணும்? கத்தும். அடுத்தது மயில் என்ன பண்ணும்? அகவும். நாய் வந்து குரைக்கும். அப்போ இது மூணுமே தப்பு. இன்னும் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து போடுங்க. அடுத்தது அடுத்த ஒலி மரபு என்ன? அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒலி மரபு பிழைகளை திருத்த சொல்லியிருக்காங்க. அகவும் அலரும் கூவும் சொல்லி நம்ம வந்து எழுதணும். சரியா? அடுத்தது மயில் கத்த குயில் பாடியது. எப்படி சொல்லுவோம் நம்ம மரபு பிழை நீக்கணும்னா? மயில் வந்து என்ன பண்ணுவோம்? அகவும் சொல்லி படிச்சிருப்போம். குயில் வந்து என்ன பண்ணுவோம்? பாடாது, கூவுது அப்படின்னு சொல்லி படிப்போம். அடுத்தது கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது, மரபு பிழையற்ற தொடர். அடுத்து பாருங்க, யானை என்ன பண்ணும்? யானை வந்து பிளிரும். பசு என்ன பண்ணும்? பசு வந்து கதறும். அடுத்தது கூவும் குயில். ஓகேவா? குயில் என்ன பண்ணும்? கூவும். ஓகேவா? அடுத்தது மரபு பிழையற்ற தொடர் தான். மயில் என்ன பண்ணும்? அகவும். ஓகேவா? காகம், இதில் காகம் என்ன பண்ணும் அப்படின்னா இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. காகம் வந்து நமக்கு கரையும், ஆனால் இங்கே கத்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. புறா வந்து குணுகும், ஆனால் இங்கே என்ன குளரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கோழி கொக்கரிக்கும், ஆனால் இங்கே கூவுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க, இல்லை அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஈஸியாகவே நீங்கள் அப்படியே வந்து போட்டுடலாம். அடுத்தது மரபு வலு, குயில் கத்தும். மரபுல என்ன அப்படின்னா குயில் கத்தும். அடுத்தது பிழையை திருத்தம் பண்ண சொல்லியிருக்காங்க. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். ஓகேவா? அடுத்தது எருது என்ன பண்ணும்? எக்காலம் இடும். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. கூகை என்ன பண்ணும்? குளரும். கூகை குளரும் தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். அடுத்தது தவறான ஒலிமரபு சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தவறான ஒலிமரபு சொற்கள் புறானா என்ன பண்ணும்? ஓகேவா? புறா என்ன பண்ணும்? குணுகும் சொல்லி நம்ம படித்தோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? குளரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. புறா வந்து நமக்கு குணுகும், மற்றது எல்லாமே நமக்கு வந்து கரெக்டு. மரபு பிழை நீக்கிய சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கருங்குயில் கூவும், கருங்குயில் கூவும். அடுத்தது காகம்னா கரையும். ஓகேவா? குதிரைனா கனைக்கும், நரி அப்படின்னா ஊளையிடும், குயில் அப்படின்னா கூவும். இந்த பக்கம் பார்க்காமே நம்ம இந்த பக்கமே நம்ம என்ன பண்ணிடலாம்? ஆன்சர் வந்து போட்டுடலாம். அடுத்தது பொருந்தாத மரபு தொடர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? பொருந்தாதுன்னு என்ன? கோழி என்ன பண்ணும் நமக்கு? கோழி என்ன பண்ணும்? குக்கரிக்கும், கூவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு தப்பு. அடுத்தது இது பார்க்காதீங்க, இது பார்க்காம நீங்களே சொல்லுங்கள். காகம் கரையும், குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும், சிங்கம் வந்து என்ன பண்ணும்? முழங்கும், குயில் வந்து கூவும். இது பார்க்காம நம்ம என்ன பண்ணிடலாம்? இதை வச்சு நம்ம வந்து ஆன்சர் வந்து போட்டுடலாம். சரியா? அடுத்தது கூகை என்ன பண்ணும்? குளரும். ரிப்பீட்டட். கூகை என்ன பண்ணும்? குளரும். அடுத்தது இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மரபு சொற்கள் இல்லாத தொடர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மரபு சொற்கள் இல்லாத தொடர் என்னன்னு பார்க்கலாமா? சிங்கம் முழங்கும் ரைட்டு, புறா குணரும் பார்த்தோம், வண்டு முரளும் பார்த்தோம். இந்த பூனை கீச்சிடும்ன்றது அந்த பூனைன்ற ஒரு மரபு சொல்லி நம்ம வந்து இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்லை. சரியா? அப்போ தப்பு என்ன? அந்த ரெண்டு மட்டும்தான். அப்போ நமக்கு 1 3 4 வந்து சரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வண்டு என்ன பண்ணும்? வண்டு என்ன பண்ணும் பாருங்கள். வண்டு முரளும், புறா குணுகும், பூனை என்ன பண்ணும்? சீரும், குரங்கு அளப்பும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மரபு பிழையற்ற வாக்கியம் தான். குயில் கூவியது, மயில் அகவியது. அடுத்தது மரபு பிழையற்ற தொடர். காட்டில் புலி என்ன பண்ணும்? உருமும், சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். மரபு சொல் அடிப்படையில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்க கழுதை வந்து கத்துச்சு. ஓகேவா? அடுத்தது சிங்கம். இந்த பக்கமே பார்க்காதீங்க. சிங்கம் முழங்கும், மயில் வந்து என்ன பண்ணும்? மயில் வந்து அகவும், புலி வந்து உருமும், குதிரை வந்து கனைக்கும். ஈஸியாக இதை பார்க்காம நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்? ஆன்சர் வந்து சொல்லிடலாம். அடுத்தது பூனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்ரிணை உயிர்கள் ஒளிமரபு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பூனை சீரும், புறா குணுகும், குரங்கு வந்து என்ன பண்ணும்? அளப்பும், வண்டு வந்து முரளும். சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு மயில் என்ன பண்ணும்? அகவும். மயில் என்ன பண்ணும்? அகவும். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பன்னி வந்து என்ன பண்ணும்? கத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? பன்றி என்ன பண்ணும் கொடுத்துருக்காங்க? கத்துன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. பன்னி என்ன பண்ணும்? உருமும். உருமும் சொல்லி தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். சரியா? அப்போ இது வந்து தவறு. அடுத்தது மரபு பிழை. எருது என்ன பண்ணும்? எக்காலமிடும். ஏற்கனவே நம்ம வந்து படித்தது தான். ஓகேவா? ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஒளிமரபு பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இந்த வீடியோ? ஓகே, இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்குது, பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you.